நமஸ்காரம். இன்னியோட proverb, best relationship, talk like a best friend, play like children, argue like husband wife, protect each other like brother and sister. பியூட்டிஃபுல்ங்க. இவர் இப்படி எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லியிருக்கார். பட் இது எல்லாமே ஒரு ஆள்கிட்ட அடங்கியிருக்கணும். அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும். மோன் ஆக்ஷன், நாங்கள் இதில் மார்க்கெட்டிங்லலாம் நாங்கள் வேலை பார்க்கும்போது எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அவள் வந்து மோன் ஆக்ஷன் பண்ண சொல்லுவாள். அதாவது நானே செல்லர், நானே பையர் அப்படின்னு நானே ஆக்ட் பண்ணிக்கணும், நானே கொஸ்டின் சொல்லிக்கணும், நானே பதில் சொல்லிக்கணும். அதே சமயத்தில் அந்த கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த பையருக்கு வந்து நான் என்னோடய ப்ராடக்டை வாங்கக்கூடிய அட்ராக்ஷனில் இருக்கணும். அதே சமயத்தில் பையர் வந்து அவரோட அஃபோர்டபிலிட்டி, அவரோட கேப்பபிலிட்டி அவர் சொல்கிற மாதிரியும் இருக்கணும். ஸோ it should be ரெண்டுமே ஜெனுவினாக இருக்கணும். பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி அந்த செஷன்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்கும். நம்ம எப்படி பண்ணணும், இதில் எல்லாத்துலேயுமே என்ன அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டேன்னா சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். இதுதாங்க இம்பார்ட்டண்ட், சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். இந்த வார்த்தைகள் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம அது ஒரு கஸ்டமரை வந்து என்னோடய ப்ராடக்டை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னால் அவருக்கு அட்ராக்ட் ஆகும் அப்படிங்கிறத தெரியணும். அதே மாதிரி when I am as a customer, அப்போது எனக்கு இது அஃபோர்டபிலிட்டி இல்லை, இப்போ இல்லை, நான் அப்புறம் வாங்குகிறேன் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் நான் கொடுக்கணும். ஸோ அதுக்கு ஒரு சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணுமானா, ஒரு சில இடங்களில் வந்து நான் வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக நம்ம பேசணும், சில இடங்களில் குழந்தையாக நான் மாறணும். Play like a child, children, argue like a husband wife. Husband wife அப்படின்னா எப்போதுமே they are well concern. ரெண்டு பேருமே கன்சர்னில் இருக்கிறதுனால தான் ஆர்கியூமெண்ட்டு. நான் முக்கியம், நீ முக்கியம், நீ முக்கியம், நான் முக்கியம், இப்படிங்கிற அந்த கன்சர்னால தான் உங்களுக்கு வந்து ஆர்கியூமெண்ட் சில நேரங்களில் ஜாஸ்தியாக இருக்குது. Protect each other like brother and sister. கண்டிப்பாக என்ன தான் அவள் சண்டை போட்டாலும் விட்டு கொடுக்க மாட்டாள். சமயம் அப்படிங்கும்போது தேர்ட் பார்ட்டி கிட்ட விட்டு கொடுக்க மாட்டா. பிரதரானா சிஸ்டரை விட்டு கொடுக்க மாட்டா, சிஸ்டரானா பிரதரை விட்டு கொடுக்க மாட்டா. இது வந்து அந்த பிளட்லேயே இருக்குங்க, பிளட்லேயே இருக்குது. பட் எல்லா பிரதர் சிஸ்டர்ஸ்க்கும் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு பெரிய question mark. Let us not go into that part. ஜென்ரலாகவே ரிலேஷன்ஷிப் அப்படின்னா brother and sister relationship is very protection. அதே மாதிரி ஆர்கியூமெண்ட் அமாங் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது it's all very genuine.
ஸோ நம்ம இந்த ப்ராவர்பில் என்ன சொல்ல வரா அப்படின்னா, நம்ம ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப் இருக்கணுமானா அந்தந்த அக்கா ஆப்டாக நம்ம வந்து ஃப்ரெண்டாகவும் இருக்கணும், குழந்தையாகவும் இருக்க தெரியணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி கன்சர்னாக ஆர்கியூமெண்ட் பண்ணுறாளோ அந்த மாதிரி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ண தெரியணும். அப்புறம் பிரதர் அண்ட் சிஸ்டர் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்காளோ அதே மாதிரி நம்மளும் அந்த அவளை விட்டு கொடுக்காம இருக்கணும். அப்படிங்கிற இது 4 குவாலிட்டிக்கு ஒரே ஆள்கிட்ட 4 குவாலிட்டி இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 4 குவாலிட்டியுமே ஒரே ஆள்கிட்ட இருக்கணும். So that is the best relationship. அதுதான் இந்த ப்ராவர்பில் அழகாக சொல்கிறா. ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம டக்கு டக்குன்னு நம்ம அழகாக நம்ம வந்து நம்ம அதுவும் இது எல்லாமே பார்த்தேன்னா positive relationship. Play like a children அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், you are making others happy இல்லையா? அதே மாதிரி talk like best friend. Best friend என்ன பண்ணுவா, கண்டிப்பாக ட்ரூத் தான் பேசுவா, உண்மையை தான் பேசுவாள். ஸோ அப்போது அந்த உண்மையாக நம்ம பேசணும். அதுக்கப்புறம் argue like a husband wife. அப்போது கன்சர்ன் அப்படின்னா நீ இந்த மாதிரி பண்ணினாதான் இது நல்லது அப்படின்னு அடித்து அத்தாரிட்டிவாக பேசுவா. அதுக்கப்புறம் வந்து protection as a brother and sister அப்படின்னா அதுவும் வெரி இம்பார்ட்டண்ட். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வுகள், இது எல்லாமே ஒரு ஆள்கிட்ட அந்த குவாலிட்டிஸ் 4 குவாலிட்டிஸும் ஒரே ஆள்கிட்ட இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆள் நமக்கு கிடைச்சானா பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் அதுதான் சொல்கிறான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 4 குவாலிட்டி நம்மக்கிட்டே இருக்கட்டுமே. So I will have a best relationship with XYZ இல்லையா? அவள் எப்படி இருக்காங்கிறது that is immaterial. I will have a best relationship with them, A B C. இப்போது இந்த மாதிரி இருக்கணுமானா, இந்த 4 குவாலிட்டி ஒரே ஆள்கிட்ட இருக்கணுமானா, இந்த பிளாட்ஃபார்ம், இந்த 4 பிளாட்ஃபார்மையும் அழகாக நம்ம பண்ணிக்கணுங்க. மெடிடேஷன், ரேக்கி, முத்ராஸ்லாம் பயங்கரங்க. இந்த ஆக்சுவலி முத்ராஸ்லாம் நிறைய பேர் என்னமோ தப்பாக புரிஞ்சுக்கிறா. ரேக்கின்னா கூட நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறா. இது வந்து ஒருத்தர் செல்ஃபுக்குங்க. இந்த நம்மளோட உடம்புல ஓடக்கூடிய சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து main thing you have to believe yourself. உங்கள் உடம்பை ஃபஸ்ட்டு நீங்கள் நேசிக்கணும். உங்கள் உடம்பை நீங்கள் நேசிச்சா தான் அது எல்லாம் மற்றவாளும் உங்களை நேசிப்பா. ஸோ இந்த முத்ராஸையும் சரி ரேக்கிலையும் சரி அதான் தாரக மந்திரம். ஸோ நீங்கள் உங்களை நேசிக்கும் போது கண்டிப்பாக அடுத்தவா உங்களை நேசிப்பா. உங்களோட வார்த்தைகள் எடுபடும், உங்களோட செயல்கள் சரியாகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். இதெல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் உன்னை அறிந்தால், ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் அறிஞ்சுக்கணும். You have to understand and you have to believe yourself. You have to understand your system. எனக்கு இந்த சாப்பாடு ஒத்து வரும், எனக்கு இன்னார் ஒத்து வரும், இப்படிங்கிற விவரங்கள்லாம் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். It's very important.
ஓகேவா? ஸோ இது நமக்கு மேட்ச். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து இந்த புடவைக்கு இந்த ப்ளவுஸு சரியாக இருக்குது, மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறோம்? இப்போ எல்லாமே வித் ப்ளவுஸாக வருது, அது வேறு விஷயம். ஆனாலும் அதை நம்ம வந்து முன்னாடிலாம் வந்து புடவைக்கு இப்போ ப்ளவுஸ் போய் நாங்கள் மெட்டீரியல் போய் வாங்கிட்டு வருவோம். அப்போது இந்த புடவைக்கு இதுதான் மேட்ச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேட்ச் இருக்கும். அது நீங்கள் இல்லை, நான் இல்லை, கடவுள் பண்ணியிருக்கார். கடவுள் இன்னாருக்கு இன்னார், இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு அந்த ஃப்ரீக்வன்சி வேவ் லென்த்தை பண்ணி வச்சுருக்கார். ஸோ அந்த வேவ் லென்த் நமக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அது வந்து பயங்கரமான பெஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பாக தான் அமையும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமானா இந்த பிளாட்ஃபார்ம்லாம் தெரிஞ்சுட்டா தான் you will be able to know, understand that. அதுக்கு தான் நீங்கள் வந்து ரேக்கி கற்றுக்கோங்கோ, முத்ராஸ் பண்ணுங்கோ, மெடிடேஷன் பண்ணுங்கோ, மூச்சு பயிற்சி. ஏன்னா மூச்சு தாங்க பிரதானம். மூச்சு தான் எல்லாமே, ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் மூச்சு தாங்க நம்ம வாழ்க்கையே. ஸோ அதெல்லாம் நிறைய தத்துவங்கள், நிறைய சூக்ஷ்மங்கள்லாம் உள்ளே அடங்கி இருக்குது. ரொம்பலாம் நான் உள்ளே போகலை. ஸோ நம்ம எப்போதுமே நம்ம வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாகவும் இருக்கணும், அப்பப்போ நம்ம வந்து குழந்தையாக மாறணும். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கன்சர்னாக இருக்காளோ அந்த மாதிரி நம்மளும் கன்சர்னாக இருக்கணும். அப்புறம் அக்கா தங்கைகளை, அண்ணன் தங்கையை வந்து நம்ம எப்படி விட்டு கொடுக்காம இருக்காளோ அதே மாதிரி அந்த நம்ம கூட பழகிறவாளையும் நம்ம விட்டு கொடுக்காம இருக்கணும். இந்த 4 விதமான குவாலிட்டிஸ் ஒருத்தருக்கு இருக்கணுமானா, அந்த அவாளோட நம்ம தொடர்பு இருக்குமானா பெஸ்ட்டு ரிலேஷன்ஷிப். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.